ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எபிசோடு வந்து ஒரே சவுண்டோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. பட் என்ன சொல்றது, இப்போ இருக்க எபிசோட்ஸ்லாம் வந்து நமக்கு இருக்க ஒரே ஆறுதலே நம்ம வீக்காவுடைய சீன்ஸ் தான். அவ்வளோ பிளெஸ்ஃபுல்லாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் ஃபீல் ஆகுது. ஆரம்பமே சிஸ்டர்ஸோடைய சண்டை, அதாவது சாரதாம்மா அண்ட் முத்துமலரோடைய அந்த வாக்குவாதம்னே சொல்ல முடியாது. ஏன்னா முத்துமலர் வந்து எந்த இடத்துலையும் கோவமே பட மாட்றாங்க. எதுனாலும் வந்து அப்படியே ஸ்லோவாக சொல்லி அவங்கள அப்படியே ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசி விட்டுடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியணும், because அவங்க எவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு. இருந்தாலும் சாரதாம்மா கிட்ட அவங்க அப்பாவை பற்றி, அதாவது நம்ம சந்தானம் அப்பா இப்படிலாம் சாப்பிடுவாரு, அப்படிலாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாரு அப்படிலாம் சொன்னதும் அவங்களுக்கு இன்னும் கோவம் அப்படியே ஹைப் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து கன்வின்ஸ் பண்ணி, அம்மா கத்தாதப்பா, கத்தனா பாப்பாலாம் பயப்படும்ல அப்படின்னு சமாதானப்படுத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய்க்குமே தெரிய வருது, நியூ ஃபேமிலிக்கு கெஸ்ட் ரூம் அப்புறம் எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க அந்த ஒர்க்கர் கிட்ட. பட் அவங்க வந்து ஸ்டோர் ரூம் கொடுத்ததை கண்டுபிடிச்சி இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்க, சித்தியே சொன்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கணும்னு அவங்களுக்கு ஒரு நல்ல ரூம் வந்து கொடுத்துட்றாரு. ஒரு மனுஷன் எல்லாரையும் வந்து அவ்வளோ கேரிங்கோட எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நேற்று தாத்தா பாட்டியை இன்னைக்கு வந்து ஐ மீன் வீட்டில் இருக்க எல்லாரையுமே பார்த்து பார்த்து கவனிச்சிட்டு இருக்காரு. ஈவன் இந்த புது ஃபேமிலியா இருந்தாலும் அவங்களுக்கு தேவைப்படுறத அமைச்சு கொடுக்குறாரு. Because அந்த குளிர்ல யாராக இருந்தாலுமே இந்த காலத்தில் வந்து பெட்ஷீட் இல்லாமல் படுக்கவே முடியல. ஸோ அதனால அது எல்லாமே வந்து அவர் அழகாக அமைச்சு கொடுத்துட்றாரு. இன்னைக்கு கிருஷ்ணாவே காணும் எபிசோட்ல. ஃபைனலி அந்த பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸ் நம்ம விஜய் வந்து காவேரியோடைய காலை பார்த்து ஆக்சுவலாக ஃபீல் பண்ணுறாரு. 6th மந்த்தே இவ்வளோ பெருசாக வீங்கி போச்சுன்னா இன்னும் 9th மந்த்தில் ரொம்ப பெருசாக வீங்கிடும் போலயே, நீ இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும் காவேரி, நெக்ஸ்ட் 4 மந்த்ஸ்க்கு எங்கள் எல்லாரை விட நீ தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு மறுபடியும் ஹாட் வாட்டர்லாம் கொண்டு வந்து காலுக்கு மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டு அப்படியே ஈந்தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீன்லாம் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, காவேரிக்கு வந்து அந்த ரெண்டு ஆண்டனாவும் அப்பப்போ எட்டி பார்க்குதே அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுலேயுமே அந்த உயிர் உலகம் கான்வர்சேஷன், அது அந்த உயிர் உலகம்ன்ற வேர்டை கேட்டதும் எங்கெங்கேயோ போயிடுச்சு மைண்டு. பட் எனிவேஸ் அதுவுமே க்யூட்டு. அதுக்கப்புறம் இந்த பாப்பா வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு குயின் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி. பாப்பா கிட்ட நீ வயிற்றுக்குள்ளேயே இருந்துட்டு பாப்பா அப்படின்னு சொன்னாலே என்னை உதைக்க ஆரம்பிச்சிடறா அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் அந்த வயிற்றுல கையை வச்சு ஃபீல் பண்ணது இன்னும் க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சொன்ன அந்த விஜயோடைய டைலாக்ஸ் அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because வெளியில எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வேணாலும் இருக்கட்டும், ஆஃபீஸ் ப்ராப்ளம், அந்த ஃபேமிலி ப்ராப்ளம் சொல்லிட்டு, பட் இந்த ரூம்குள்ளே வந்துட்டா அது நம்ம ரெண்டு பேருக்கான ஸ்பேஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விஷயம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுதான் எங்களுக்கும் வேணும். வெளியில எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும். Because எவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணி இப்போ இந்த ஹாப்பி ஸ்பேஸ்க்கு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது எப்போவுமே வந்து இதே மாதிரியே நீடிக்கணும். ப்ரோமோ கண்டென்ட் வரல, மேபி நாளைக்கு அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் போல. இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.